மஞ்சத்தூளில் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் மட்டும் போட்டு பாருங்கள். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கேப்லாம் இருக்கும் இல்லையா, கண்டெய்னர் கேப் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அதை இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கோங்க ஒன்றோட ஒன்றா. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் இந்த ரப்பர் பேண்டை எந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது திறக்க முடியலையோ அதில் வந்து இந்த மாதிரி அந்த கேப் மேலே இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. இப்போ மாட்டி விட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த கேப்பை பிடிச்சி ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ பாருங்கள், எவ்வளோ டைட்டாக இருக்கக்கூடிய கேப்பாக இருந்தாலும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பருப்பு வகைகள், பயிர் வகைகள்லாம் நம்ம நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து வண்டு பூச்சிலாம் வந்து நம்ம நிறைய குவான்டிட்டியில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது வந்துடும். இல்லை நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதுக்கு ஊருக்கெல்லாம் போயிருக்கோன்னா அது அப்படியே க்ளோஸ்டாக இருக்கும்போது கூட அதில் வந்து பறக்கிற பூச்சி, இந்த வண்டு பூச்சிலாம் கூட வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரியாணி இலை இதை வந்து ஒன்றே ஒன்று மட்டும் உள்ளே இந்த மாதிரி இன்செக்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ மாதம் கழிஞ்சு இதை ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு வண்டு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு பூச்சி வராமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து அஞ்சரை பட்டியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் இதில் கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி அஞ்சரை பட்டி வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு சின்ன டிப் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம மிளகு, ஜீரகம், கடுகு இதெல்லாம் ஒரு அஞ்சரை பட்டியிலையும், பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் இருக்கும் இல்லையா, பட்டை, லவங்கம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு அஞ்சரை பட்டி பாக்ஸ்லேயே போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு பாக்ஸ் எடுத்தால் போதும், நீங்கள் ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ உங்கள் டைமும் வந்து பார்த்திங்கன்னா சேவாக மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கவரிங் வளையல் வந்து நிறைய பேர் போடும்போது ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இச்சிங், அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வரும். ஸோ நம்ம அதை போட்டுட்டு வெளியெல்லாம் போகும்போது ஸ்வெட் ஆகி ஆகி அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ரெட்டிஷாக மாறிடும், இல்லை ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வாஸ்லின் இது ரெண்டுத்தில் எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தேங்காய் எண்ணெயை வந்து கையில் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து வளையலோட உள்ளே இருக்கு இல்லையா, இந்த போர்ஷனை சுற்றி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சுற்றி வளையலை சுற்றி அப்ளை பண்ணி விடும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த அலர்ஜி, அரிப்பு, இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வராது. சம்டைம்ஸ் ஸ்கின்னே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிஷ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மாதிரி கையில் கூட தேங்காய் எண்ணெயை தடவிட்டு நீங்கள் அதுக்கு மேலே கூட போட்டு விடலாம். தேங்காய் எண்ணெய் நீங்கள் தடவும் போது உங்களுக்கு ரொம்ப எண்ணெயெல்லாம் இருக்காது, நல்ல ஒரு மாய்ஸ்சர் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பாட்டிலோட கேப் தான் எடுத்திருக்கேன். இந்த கேப்பை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் இருக்கும் இல்லையா, ஸோ அதோட இந்த மாதிரி அதோட கால் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இந்த கேப்பை வந்து தூக்கி வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சு விடும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கீழே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து தண்ணி பட்டு உடனே வந்து சம்டைம்ஸ் வீணாக போயிடும், உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி நீங்கள் கேப் போடும்போது அது வந்து தண்ணிலாம் படாமல் ஒரு ப்ரொடெக்டிவாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் இதே மாதிரி சேம் கலரில் இருக்கக்கூடிய கேப்பை எடுத்து நாலு சைடும் போட்டுக்கணும். ஃப்ரண்ட்டில் ரெண்டு, பேக்கில் ரெண்டு. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது நீங்கள் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து கோல்கேட் பேஸ்ட்டு தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இது ரெண்டும் சேரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோல்கேட் பேஸ்ட் தான் எடுத்துக்கணும். வேறு எந்த பேஸ்ட்டும் வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஸோ இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நீங்கள் ஒன்று வினிகர் எடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கணும். லெமன் ஜூஸ் இல்லைன்னா வினிகர் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்தால் போதும். ரெண்டுத்தையும் வந்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து லெமன் ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ லெமன் ஜூஸை வந்து லைட்டாக அந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் திக்காக இருக்க மு இருக்கிறனால நான் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுர மாதிரி உங்களுக்கு பொங்கி வரும்.
ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சராக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே வந்து பாருங்கள், அந்த பேஸ்ட் வந்து நல்லா பொங்கி வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ் ஸ்டவ்வில் தான். இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கரைகளெல்லாம் நீக்கி கொடுத்து நல்லா கேஸ் ஸ்டவ் ஷைனிங்காக இருக்கிறதுக்கு வந்து உதவி செய்யும். இதில் நம்ம மஞ்சள் சேர்த்துருக்கனால இதில் வந்து நைட் டைமில் இந்த கரப்பாம்பூச்சி பல்லிலாம் கேஸ் ஸ்டவ்வில் ஏறும் இல்லையா? ஸோ இந்த மஞ்சளை சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது இதோட வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூச்சியோ கரப்பாம்பூச்சியோ கேஸ் ஸ்டவ்வை சுற்றி உங்களுக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பித்தளை பாத்திரங்கள், சில்வரில் இருக்கக்கூடிய பாத்திரங்களுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணலாம். ரொம்ப நல்லா பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். பட் ஆனால் இதை ஊற விடக்கூடாது, உடனே வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்க்குக்கும் வந்து நீங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்க் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த லெமன் தோலை வந்து தூக்கி போடாமல் அதை வச்சே நீங்கள் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி விடலாம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தேன். நம்ம குக்கர் யூஸ் பண்ணுற வெசல்ஸ்க்கு பேக் சைடில் வந்து ஒரு மாதிரி கருப்பாக கறி பிடிச்சிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா உங்களுக்கு கார்ட்ஸில் கொடுக்குற, வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். அதே மாதிரி நைட் டைமில் இந்த சிங்கோட இந்த ட்ரைனேஜ் பைப் வழியாக உங்களுக்கு கரப்பாம்பூச்சியெல்லாம் மேலே வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த வாசனைக்கு உங்களுக்கு கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காது. அதே மாதிரி இதுக்கு மேலே நீங்கள் லெமன் வேணான்னு தூக்கி போடக்கூடிய லெமனை வச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து வரக்கூடிய ட்ரைனேஜ் பேட் ஸ்மெல்லும் உங்களுக்கு வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.